ஆனா நம்ம ஆண்டவருக்கு ஒரு சுபாவம் இருக்குதுங்க. அதை நீங்க எப்பவுமே நீங்க பைபிள் முழுக்க வாசிக்கிட்டே வாங்க, ஒரு காரியத்தை மட்டும் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆண்டவர் உலாவுகிற இடமாக இருக்கட்டும், ஆண்டவர் இருக்கிற இடமாக இருக்கட்டும், ஆண்டவர் உட்கார்ந்து இருக்கிற இடமாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் அவரை சுத்தி ஒரு கந்தர்வ வாசனை வீசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாரு அவரு. இந்த இடத்துல வசனம் சொல்லுது பாத்தீங்களா, என் தோட்டத்துக்கு கந்த பிசின்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெர்ஃபியூம்ஸ், சென்ட். நம்ம ஒரு ஒரு வார்த்தையில சொல்றோம்ல, இந்த சென்ட்டுக்கு இன்னைக்கு பல இருக்குது. பாடி ஸ்ப்ரேன்னு ஒண்ணு இருக்குது, பெர்ஃபியூம்னு ஒண்ணு இருக்குது, அப்புறம் வந்துட்டு என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க இப்போ. ஆஹ் சரியா, அவங்க இருந்துட்டு போட்டோம். ஆனா ஒரு இதா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பொதுவா சொல்லணும்னா, வாசனை சுத்தி இருக்கிற இடம், அவர் உலாவுகிற இடம் எப்படி இருக்கணும்? வாசனை நிறைஞ்சுதான் இருக்கணுமா. ஆசாரிப்பு கூடாரம் எப்படி இருக்கணுமா? தூப கலசத்துல நல்ல தூப வர்க்கத்தை போட்டு என்ன செய்யணுமா? ஆட்டணுமா. இப்ப இயேசு வந்து பெத்தானியால உட்கார்ந்து இருக்கிறாரு. யார் வீட்டுல? அந்த சீமோனுடைய வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. அவ கொண்டு வந்து என்ன செய்யறா? பாதத்துல அதை உடைச்சு அந்த வீடே வசனம் சொல்லுது. ஆஹ் வாசிங்களேன், யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் ரெண்டாம் வசனம் வாசிங்க.
அங்கே அவருடைய ராவிருந்து பண்ணினார்கள்.
ஆ
மார்த்தாள் பணிவிடை செய்தாள்.
ஆ
லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான்.
ஆ மரியாள்
அப்பொழுது மரியாள் விலையேறப்பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள்.
ம் ம் ம்
அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்து.
அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்த. பரிமளம் அப்படின்னா வாசனை. அந்த தைலத்தின் பரிமளம், அந்த தைலத்தினுடைய வாசனையால் என்ன செஞ்சிருச்சு? நிரம்பிடுச்சு. இந்த தைலத்துக்கு நிறைய விளக்கத்தை ஆண்டவரே கொடுக்கிறார். ஒரு இடத்துல அபிஷேகம்ங்கிறாரு, ஒரு இடத்துல பாடுங்கிறாரு. பாடுகளுக்கான அபிஷேகம்ன்றார். ஆனந்த தைலத்தினால் அவர் என் தலையை அபிஷேகம் பண்ணினார்னு இருக்குது. அவள் வந்து என் மரணத்துக்கு முந்தி கொண்டாள்னு இருக்குது தைலத்தை ஊத்தும் போது. அது வந்து பாடுகளும் இருக்கு, மரணம் இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா எல்லாத்தையும் ஓவரால் சொல்றோம்னா ஒரு சாட்சி, நல்ல வாசனை, சாட்சியின் வாசனைன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப கர்த்தர் நம்ம இடத்துல உலாவ வரும்போது, கனியை புசிக்க வரும்போது ஒரு காற்று எழும்புதுன்னு சொல்றோம்ல, நம்ம எழும்புறோம்ல, எழும்பும் போது மிக முக்கியமா கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு சாட்சியின் வாசனை. சாட்சியின் வாசனை இல்லாமல் வாடை எழும்புனா, இப்ப பாருங்க, சில இடத்துக்கு நீங்க போகும்போது கார் கிராஸ் ஆகும்போது பாருங்க, காருக்குள்ள ஒரு துர்நாற்றம் வீசும். அந்த இடத்த கிராஸ் பண்ண, இப்போ லெதர் ஃபேக்டரி எல்லாம் இருக்கும், சில வந்து சாய ஃபேக்டரி இருக்கும். கிராஸ் பண்ணும்போது பாருங்க, ஒரு அந்த காத்தின் வழியாக ஒரு வாசனை வருது. அந்த வாசனை நமக்கு நல்ல வாசனை இல்லை, புரியுதா? ஆனா அந்த காற்றோட சேர்ந்து அது வருது. அப்ப அந்த காற்று எப்படிப்பட்ட வாசனையை வீசுதுன்னு கேட்டீங்கன்னா துர்நாற்றத்தை வீசுகிறது. இப்போ நாம சாட்சியின் வாசனை வீசுறவங்களா இருந்தாதான் தென்றல் எழும்பணும். இந்த தென்றல் எழும்பு ஏன் வீச சொல்றாரு? நீ வீசு, ஆனா உன் வாசனை என்னவா இருக்கிறது அதான் முக்கியம். எல்லாருக்கும் எழும்பணும்னு ஆசை இருக்குது, ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, நிறைய கூட்டம் வரணும், பெருசு பெருசா கூட்டம் நடத்தணும் இருக்கு. ஆனால் உன்னுடைய சாட்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது?
சாட்சி சரியில்லாமல் நீ வாசனை வீசி பிரயோஜனம் இல்லை. பெரிய கூட்டம் நடத்தி உன் சாட்சி சரியில்லாமல் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஊழியக்காரர் நீங்க சொல்றாரு, நான் எப்படிங்கிறத பார்க்காதீங்க, என்னுடைய ஊழியத்தை மட்டும் பாருங்க அப்படிங்கிறார். இது உலகத்துக்கு பொருந்தும். டாக்டர் எப்பேற்பட்டவனா இருக்கட்டும், ஆபரேஷன் ஒழுங்கா பண்றாரான்னு பாருங்க, கரெக்ட் தானே? கரெக்ட். இன்ஜினியர் எப்பேற்பட்டவரா இருக்கட்டும், வீடை ஒழுங்கா கட்டுறாரான்னு பாருங்க, கரெக்ட் தானே? சரிதான். நீங்க பாருங்க, நிறைய வீடு கட்டுற கொத்தனார் இவங்களா குடிக்கிறவங்களாக கூட இருப்பாங்க. ஆனா நம்ம அதை பத்தி கவலைப்பட்டிருக்கிறோமா? இல்ல வேற வழிபாடு உள்ளவங்களா இருப்பாங்க, கவலைப்பட்டிருக்கிறோமா? நம்மளை பொறுத்த வரைக்கும் வீட்டை ஒழுங்கா கட்டி கொடுத்தா சரி. நீங்க ஒரு வண்டி ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிக்கிறீங்க, டிரைவர் டிரைவர் ரட்சிக்கப்பட்டவரா கேட்டிருக்கீங்களா? டிரைவருக்கு சர்ச்சுக்கு போறவரா கேட்டிருக்கீங்களா? நீங்கள் குடிப்பீர்களா? சிகரெட் பிடிப்பீர்களா? உங்களுடைய மெடிக்கல் சர்டிபிகேட் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறோமா? இல்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஒழுங்கா என்ன டிரைவ் பண்ணி கொண்டு போய் சேர்த்துருங்க, அவ்வளவுதான் நமக்கு தேவை. ஆனால் அது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பொருந்தாது. ஏன் தெரியுமா? இப்ப நான் என்பது வெறும் என்னுடைய ஊழியம் மட்டுமல்ல, என் டேலண்ட் மட்டுமல்ல. புரியுதா? இப்ப நான் நல்லா பாடுவேன், நல்லா பாட்டு எழுதுவேன், நல்லா மியூசிக் வாசிப்பேன், நான் நல்லா பேசுவேன், எவ்வளவு வேணா இருக்கட்டும். ஆனால் நான் வாசிக்கிற இசையிலையும் நான் பேசுகிற பேச்சிலையும் நான் சொல்லுகிற வார்த்தையிலையும் அபிஷேகம்னு ஒண்ணு இருந்தாதான் அது அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக மாறும். அதுல அபிஷேகம் இல்லாம நான் என்னதான் பாடினாலும், உலக பிரகாரமா ஒரு சினிமா பின்னணி பாடகர் பாடுறாரு, நம்ம எல்லார விட அழகா பாடுறாரு. ஆனா அவர் பாடுறதுக்கும் நம்ம பாடுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அவர் பாடும்போது அழகாக இருக்கிறது, நம்மளை விட சுதி லயம் எல்லாத்தையும் வச்சு பாடுறாரு, சங்கீதம் கூட கத்திருப்பாரு. ஆனால் நம்முடைய குரல்ல அவருக்கான எதுவுமே இருக்காது. ஆனா ஒண்ணு இருக்கும், அடுத்தவரை மனம் திரும்ப பண்ணுகிற ரட்சிப்புக்கு ஏதுவான அபிஷேகம் நம்முடைய குரலில் இருக்கும். அப்ப இந்த அபிஷேகம் தான் அதுல இம்பார்ட்டன்ட். என் வாய்ஸ் இம்பார்ட்டன்ட் இல்ல, கீபோர்டு எவன் வேணாலும் வாசிக்கலாம், ஆனால் அந்த அபிஷேகம் இருக்கான்றதுதான் முக்கியம். டேலண்டா வாசிக்கிறவன் கர்த்தருக்கு தேவையில்லை, நல்ல அபிஷேகத்தோட வாசிக்கிறவன் தான் கர்த்தருக்கு தேவை. எத்தனை பேர் தம்பூரு வாசிச்சாலும் இவன் வாசிக்கிறான் பாருங்க தாவீது, அதுதான் ஸ்பெஷல். ஏன் தெரியுமா? அவங்க வாசிச்சா இசை, இவன் வாசிச்சா டெலிவரன்ஸ். இவன் வாசிக்கும் போது பிசாசு ஓடும். அப்போ நான் வாசிக்கிறதுல இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒண்ணும் இல்ல, டேலண்ட்ல ஒண்ணும் இல்ல, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் தான், எனக்குள்ள இருக்கிற அந்த வாசனை தான் என் காற்றோட சேர்ந்து வரும்போது என் நேசருக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிறது. இன்னைக்கு எத்தனை பேர் ஊழியம் பண்ணும்போது கர்த்தர் சந்தோஷமா இருக்கிறாரா? இவரு மோசே ஊழியம் பண்ணி முடிச்சிட்டாரு, ஜனங்களுக்கு தண்ணி வந்துருச்சு. மோசே யாரு? சாந்த குணமுள்ளவர், இருதயத்துக்கு ஏற்றவர். நான் அவருக்காக இயேசு வைராக்கியமா, தேவன் வைராக்கியமா சண்டெல்லாம் போடுவார். போய் எப்படி மோசையை பத்தி பேசுவீங்கன்னு போய் கேட்பாரு. எல்லாம் ஓகே தான். ஒரு இடத்துல மோசேக்குள்ள இருக்கிற சாட்சி போச்சு. அவர் சொல்றாரு, என் புறஜாதியாருக்கு முன்பாக என்னை விசுவாசியாமல் நீங்கள் போனீர்கள், என் சாட்சியை கெடுத்துட்டீங்க. இப்ப சொல்றாரு மோசேயை பார்த்து, நீ கானானுக்கு போக மாட்டேப்பா. இல்ல நான் கரெக்டா தானே அடிச்சேன் அடிச்சேன் தண்ணி வந்துச்சுல வந்துச்சு, ஜனம் குடிச்சாங்களா குடிச்சாச்சு, வேலை முடிச்சா வேலை முடிஞ்சு, ஆனா உனக்குள்ள இருக்கிற வாசனை சரியில்லை.
நீ எவ்வளவு பேசுற, எவ்வளவு பாடுற, எவ்வளவு வாசிக்கிற, எவ்வளவு டேலண்ட் உள்ளவங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு தேவன் உனக்குள்ளே நிறைந்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம். இப்பவும் சொல்றேன், பயங்கர டேலண்ட் இல்லாதவன் கூட இருக்கலாம், ஆனா கர்த்தர் உள்ளே இருந்துட்டார்னா அவனை உயர்த்தி கொண்டு போய் மேல உட்கார வைப்பதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எதுல கான்சென்ட்ரேட் அதிகம் பண்ணணும் தெரியுமா? வாசனையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். மேலே போக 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 இன்னும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கணும், இன்னும் தேவ சமூகத்துல உட்காரணும், இன்னும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இன்னும் கெஞ்சணும். ஆண்டவரே அந்த வாசனை மட்டும் என்னை விட்டு போயிடவே கூடாது. நீ உனக்குள் வீசுகிற வீசுகிற வாசனை என்ன? ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? பாடியில வர வாசனை மனுஷனுக்கு தெரிஞ்சிடும், ஆனா உன் ஆத்மாவில வர வாசனை தேவனுக்கு தான் தெரியும். தேவன் உலாவறதுக்கு ஏன் வராரு? வந்து பாக்குறாரு, ஆதாம காணோம். ஆதாமே எங்க இருக்கிறா? வாசனை மாறிடுச்சு ஆண்டவரே, இப்ப நீ என் பக்கத்துல நிக்க முடியாது. மோசே கிட்ட அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, பலிபீடத்தில் ஏறும் பொழுது உன் நிர்வாணம் காணாதபடிக்கு நீ உள்ளான வஸ்திரத்தை தரித்துக் கொள் அப்படிம்பாரு. எவ்வளவு ஒரு அழகான வாசனை வார்த்தை பாருங்க. ஆசாரியனை பார்த்து சொல்வாரு, நீ என்னிடத்தில் பலிபீடத்தில் ஏறும்போது உன்னிடத்திலிருந்து வேர்வை நாற்றம் வராதபடிக்கு சணல் நூல் வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளும்பாரு. கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன தெரியுமா? நீ பலிபீடத்துக்கு வா, ஏறு, துதி, ஆராதி, மகிமைப்படுத்து, உயர்த்து, இன்னும் மேல வா, அதுல எல்லாம் எனக்கு சந்தோஷம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உனக்குள்ள இருக்கிற வாசனை என்ன? நீ என்ன வாசனை வீச போற? உனக்குள்ள இந்த அந்த கந்தர்வ பிசின்களின் வாசனை வருதா? இல்லைன்னா என்ன வாசனை உனக்குள்ள இருந்து வீசுகிறது? ஏன் தெரியுமா? உன் கூட ஒரு காற்று வீசுது. இந்த காத்தோடைய பிரச்சனை என்ன? இந்த காத்து உனக்குள்ள இருக்கிற வாசனை தான் வெளியே கொண்டு வந்து கொடுக்கும். நீ பணத்தாசை பிடிக்கிறவனா இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பணத்தை பத்தின அதிகமாய் பேசுவாய், உண்மை. நீ பொருளாசை உடையவனா இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பொருளாசையை குறித்து அதிகமாய் பேசுவாய். நீ பரலோகத்தின் ஆசை உடையவனாய் இருந்தால் உன் மெசேஜ்ல அதிகமாய் பரலோகத்தை குறித்து பேசுவாய். நீ யார் என்பதை உன் வாயின் வார்த்தை காட்டி கொடுத்து விடும். வசனம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இப்பவும் சொல்றேன், உள்ளுக்குள்ள பணத்தாசையை வச்சுக்கிட்டு வெளியே உன்னால அதை மறைச்சு பேசவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல அது வெளிப்பட்டுடும், நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரும். நான் எப்பவும் சொல்வேன், நாம நம்ம சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேரை பாக்குறோமா, நூறு பேரை பாக்குறோமா, ஆயிரம் பேரை பாக்குறோமா? ஆண்டவர் ஆறாயிரம் வருஷமா ஜனங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் ஆதாமுல இருந்து ஒரு ஒரு பயலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. The best நல்லவனையும் பார்த்துட்டாரு மோசே மாதிரி. The best நல்ல ஊழியக்காரன் யாரை பார்த்துட்டாரு? பவுலையும் பார்த்துட்டாரு. அவர் இந்த பக்கம் சீமேயையும் பார்த்துட்டாரு, இந்த பக்கம் யூதாசையும் பார்த்துட்டாரு, தி பெஸ்டையும் பார்த்துட்டாரு, ஒஸ்டையும் பார்த்துட்டாரு. நீங்க புதுசா அவர்கிட்ட போய் டிராமா போடாதீங்க. அப்ப நம்முடைய சாட்சியை பரலோகம் பார்க்கிறது.
இல்லையா? நமக்குள்ள இருக்கிறது வெளிப்படும். அப்ப நமக்குள் என்ன இருக்கிறது என்பது தேவனுக்கு நல்லா தெரியும். இருதயத்தில் எது நிறைவுதோ அதான் உன் பேஷன், அதான் உன் வார்த்தை, அதான் உன் செய்தி, அதான் உன் ஊழியம். நீங்க சொல்லாவிட்டாலும் அது காட்டி கொடுத்துரும். சொல்லாவிட்டாலும் என்ன செஞ்சிடும்? அது காட்டி கொடுத்துரும். எது உனக்குள் அதிகமாய் நிறைந்திருக்கிறதோ அது அதிகமாய் வெளிப்படும். உனக்கு உன் பிள்ளைய பத்தி அதிகமான நேசம் இருந்துச்சுன்னா உன் மெசேஜ்ல உன் பிள்ளைய பத்தி அதிகமா பேசுவ. உன் அம்மாவை பத்தி உனக்கு அதிகமா இருந்துச்சுன்னா நீ உன் அம்மாவை பத்தி பேசுவ. நீ தேவனை பத்தி அதிகமா தெரிஞ்சு ஆசைப்பட்டினா தேவனை பத்தி அதிகமா பேசுவ. அவ்வளவுதான். அப்ப சொல்றாரு, அந்த கந்த பிசின்கள் வாசனை தேவன் உலாவும் போது அப்படியே பாக்குறாரு, தோட்டத்தில் உலாவுறாரு, கூப்பிடுறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இப்ப நம்ம அந்த வாசனை வீசும் போது கர்த்தர் பாக்குறாருல்ல, நம்மளை கேட்பார்ல, உன் சாட்சி என்ன, உனக்குள் வீசுகிற வாசனையினுடைய வெளிப்பாடு என்ன, அதைத்தானே கர்த்தர் சொல்ல போறாரு. இதைத்தான் அந்த வசனம் சொல்லுது, கந்தர்வ பிசின்களின் வாசனை எனக்குள் என்ன செய்யணும்? வீசணும். அவர் அப்படியே தோட்டத்துக்குள்ள உலாவிக்கிட்டே வராரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஆதாமால அந்த வாசனையை அவருக்கு முன்னாடி வீச முடியல. ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், இப்ப எனக்குள் மரண வாசனை வீசுகிறது. ஏன்னா அவனுக்கு மரணம் வந்துருச்சு உள்ளுக்குள்ள, எனக்குள் மரண வாசனை வீசுகிறது. இந்த வாசனையோடு கூட என் நேசர் உலாவும் போது என்னால் வந்து நிக்க முடியாது.